நூறு சதவீத மூளையை பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் உங்கள் உடலே கரைந்து போய் உங்கள் ஆன்மா எல்லாமே கரைந்து போய் அப்படியே இந்த பிரபஞ்சம், உலகம் மட்டுமல்ல, சோலார் சிஸ்டம் மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுவதும் இந்த உப்புக்கள் கரைந்து போய் இருப்பது போல கரைந்திருப்பீர்கள் என்றால் என்ன அர்த்தம்னா, இங்க உட்காந்துக்கிட்டு உங்களை நான் கான்டாக்ட் பண்ணாலும் நீங்க வருவீங்க. நான் வந்துட்டு அமெரிக்கால போய் உட்காந்துக்கிட்டு கான்டாக்ட் பண்ணாலும் நீங்க வருவீங்க. நான் ஸ்பேஸ்ல போயிட்டு இன்னும் பல கிலோமீட்டர் தூரத்துல ஸ்பேஸ்ல போயிட்டு உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் நீங்க வருவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் கடவுளாகி விட்டீர்கள் என்ற அர்த்தம். பத்து சதவீத மூளையை பயன்படுத்தணும்னா அம்மாவோட தாய்ப்பால் குடிக்கிறது ஞாபகத்துல இருக்குமா? மலம் இருக்கிறதே, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள் மலத்துடைய சுவை வந்துட்டு புளிப்பு. இருபது சதவீத மூளையை பயன்படுத்தினால் என்ன ஆகும்? ஒவ்வொரு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த தம்பி மூச்சு விடுறது, அங்க தூரத்துல யாரோ பேசுறது, ஒரு குருவி கத்துறது. முப்பது சதவீத மூளையை பயன்படுத்தினா என்ன தெரியுமா ஆகும்? ஒரு மனுஷனால கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நான் இங்க வரேன், எனக்கு சவுண்ட் எல்லாம் கேக்குது அப்படின்னா ஒரே ஒரு சவுண்டை மட்டும் அப்படியே பிக் பண்ணி அதை மட்டும் கேட்க என்னால முடியும். என் நண்பன் எங்கோ தூரத்துல ரேடியோ கேட்டுட்டு இருக்கிறான். அந்த ரேடியோக்குள்ள புகுந்து, ஹைடா மச்சான் எப்படி இருக்க, நான் தானே பேசுறேன், இப்படி ரேடியோல வந்து இல்லடா என்னால அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஐம்பது சதவீத மூளையை நீங்கள் பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் போன ஜென்மம் போன பிறவி முழுவதும் உங்களுக்கு தெரிந்துவிடும். எண்பது சதவீத மூளையை பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களால டைம் டிராவல் பண்ண முடியும். ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போன ஜென்மத்துல இருக்கிறீங்கன்னா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு உங்களே பார்க்க முடியும். உங்க போன ஜென்மத்து அம்மாவை அப்பாவை அந்த வாழ்க்கையில அப்படியே நீங்க வாழ முடியும். திருமூலரை எடுத்துக்கொள்ளுங்கள், அப்படியே ஸ்பேஸ்ல டிராவல் பண்ணி எங்கேயோ போயிட்டு சனி கிரகம், குரு, ஜூபிட்டர் அதெல்லாம் பார்த்துட்டு தொட்டுட்டு வந்திருக்கிறார். அப்படியே ஆன்மாவாக போயிட்டு வந்திருக்கிறார். இது எப்படி நடக்கிறது? கண்டிப்பாக இதெல்லாம் எண்பது சதவீத தொண்ணூறு சதவீத மூளையை பயன்படுத்தின சித்தர்களால் நூறு சதவீத மூளையை பயன்படுத்தின வள்ளலார் கரைந்து போனது போல வரலாறில் இருக்கிறது. நாடி ஜோதிடம் என்கிற விஷயத்தை செய்து கொடுத்தவர் அகத்தியர். அவர் எவ்வளவு பெரிய மகான். அவர் வந்துட்டு ஒரு பெரிய சயின்ஸ் பண்ணி கொடுக்கிறார். அந்த சயின்ஸுக்கு பேரு நாடி, நாடி ஜோதிடம். கடவுள் இல்லை, ஜாதகம் பொய், சகுனம் எல்லாம் வந்துட்டு மூட நம்பிக்கை, முடிவுக்கு வராதீர்கள். உங்களுடைய இதயத்தை எப்பொழுதுமே திறந்தே வைத்திருங்கள். எப்பவாவது ஒரு நாள் உங்களுக்கு கடவுள் உண்மை என்று புரிய வரும். ஓம் நம சிவாய நமக. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். கடவுள் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை, கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. ஜாதகத்து மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை, ஜாதகம்னா ஒண்ணும் கிடையவே கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா அந்த சகுனம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பல்லி கத்துறது, பூனை குறுக்க ஓடுறது, அந்த சகுனம், சூப்பர் சுச்சுவேஸ், அது எல்லாமே மூட நம்பிக்கைகள், அதன் மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது என்று பேசுகிற இளைஞர்கள், நாத்திகவாதிகள், பெரியவர்கள், அந்த மாதிரி நம்ம நாட்டுல உலகத்துல இருக்கிற நண்பர்களுக்கான பதிவு இது. கடவுள் மேல ஒரு துளி கூட நம்பிக்கையே இல்லை, கடவுள்னு ஒண்ணு கிடையவே கிடையாது என்று எப்படி ஒரு முடிவுக்கு வருகிறோம்? ஆஹ் ஜாதகத்தின் மீது நம்பிக்கையே இல்லை என்று எப்படி ஒரு முடிவுக்கு வருகிறோம்? சகுனம் இதெல்லாம் வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க, கடவுள்னு ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, நம்ம வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிறத எப்படி ஒரு முடிவுக்கு வருகிறோம்? எப்படி சொல்கிறீர்கள்? எப்படி சொல்கிறோம்? அந்த நாத்திகவாதத்தை நம்ம எப்படி பேசுறோம்? அதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க முன் வைக்கிறாங்க. என்றாலுமே இது சார்ந்த ஒரு பதிவை செய்யலாம் அப்படின்னு அமர்ந்திருக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு விஷயத்தை எடுத்து பேசுவதற்கு அமர்கிறேன். நம்மளுடைய மூளை இருக்குல்ல, இந்த மூளை சார்ந்து ஒரு பெரும் ஆராய்ச்சியை இந்த இடத்தில் முன்வைக்க விரும்புகிறேன். அது என்னன்னா, கொஞ்சம் உற்று கவனியுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோருமே மூளைய எவ்வளவு பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்றாங்க. ஒரு மூன்று சதவீதம் நாலு சதவீதம் மட்டும்தான் ஒவ்வொரு மனிதனுமே தன்னுடைய மூளையை பயன்படுத்துகிறான். நூறு சதவீத மூளை இருக்குது, அதுல மிச்சத்தை பயன்படுத்துவதே இல்லையா? நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. பகவான் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஹோல் பேக்கேஜ் கொடுக்குறாரு. அந்த ஹோல் பேக்கேஜ்ல வந்துட்டு ஒன்லி த்ரீ ஃபோர் பர்சன்டேஜ் தான் வந்துட்டு ஒவ்வொரு மனிதனும் பயன்படுத்துறோமா அப்படின்னு இந்த ஆராய்ச்சியில வருது. நம்ம எல்லாம் வந்துட்டு மூணு நாலு சதவீதம் தான் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த ஆராய்ச்சி வந்துட்டு ரொம்ப ஆழமா அடுத்த கட்டத்துக்கு போகுது. அது என்னன்னா, மூணு நாலு சதவீதத்துக்கு மேல நூறு சதவீதம் வரைக்கும் ஒரு மனிதன் மூளையை பயன்படுத்தினால் அந்த மனிதன் என்னவாவான் அப்படின்னு, அந்த அந்த மனிதனுக்கு என்ன நிகழும் என்ன நிகழும்? ஒரு ஐம்பது சதவீதம் மூளையை பயன்படுத்துற ஒரு மனிதன் எப்படி இருப்பான்? அவனுக்குள்ள என்ன நிகழும்? அந்த மூளை வந்துட்டு அவனை என்ன செய்யும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்றாங்க. ஒரு மூளையை எடுத்து வச்சு இது வந்துட்டு இவ்வளவு சதவீதம் பண்ணும்போது அந்த மனிதனுக்கு என்ன கொடுக்கும், இது நாற்பது சதவீதம் எழுபது சதவீதம் கொடுக்கும்போது என்ன கொடுக்கும்னு வச்சு ஆராய்ச்சி பண்ணி ரிப்போர்ட் இதோ இருக்கிறது, உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆஹ் இந்த உலகத்திலேயே நமக்கு தெரிஞ்சு விஞ்ஞானிகள்ல ஐன்ஸ்டீன் வந்துட்டு ஒரு ஒன்பது சதவீத மூளையை பயன்படுத்தி இருப்பதாக தரவு இருக்கிறது. இப்போ ஆராய்ச்சிக்கு நான் வருகிறேன். பத்து சதவீத மூளையை பயன்படுத்தணும்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்துட்டு பிறக்கிறப்போ அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருந்து வெளியில வந்தோம்ல, அந்த வெளியில வந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்குமா? அந்த வயிற்றுக்குள்ள இருந்து வெளியில வந்துகிட்டு இருக்கிறது ஞாபகம் இருக்குமா? அம்மாவோட தாய்ப்பால் குடிக்கிறது ஞாபகத்துல இருக்குமா? அதை குழந்தையாக படுத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கொசு கடித்தது ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம பிறந்ததிலிருந்து இருக்கிற எல்லா விஷயங்களுமே ஞாபகத்துக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து சதவீத மூளையை பயன்படுத்தினால் அந்த ஆராய்ச்சி சொல்லுது. இருபது சதவீத மூளையை பயன்படுத்தினால் என்ன ஆகும் அப்படின்னு பாக்குறப்போ, நீங்க நடந்து போறீங்க ரோட்ல, இப்ப நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறேன், ஒவ்வொரு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த தம்பி மூச்சு விடுறது, அங்க தூரத்துல யாரோ பேசுறது, ஒரு குருவி கத்துறது, தூரத்துல ஏதோ ஒரு எறும்பு வந்துட்டு முணங்குறது, இந்த சவுண்ட் எல்லாம் எனக்கு கேட்க ஆரம்பிச்சிடும். எல்லா சவுண்டுமே கேட்க ஆரம்பிச்சிடும். காதுக்கு மட்டுமல்ல கண்ணுக்கும் எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பித்து விடும். இந்த ஐந்து புலன்கள் இருக்கிறதே, அது காதை மட்டும் நான் சொல்றேன் கிடையாது, நாக்குக்கு அறுசுவை தானே? இல்லை, அதையும் தாண்டிய சுவைகள் உள்ளன. அந்த சுவையெல்லாம் தெரிந்துவிடும். மூக்குக்கு என்னென்ன வாசனைகள்னு இருக்குல்ல, கிடையாது, எல்லா வாசனைகளும் வந்துவிடும். சொன்ன சவுண்டு ஒரு மனிதனுக்கு, ஹியூமன் பீயிங்ஸ்க்கு இருபது ஹெர்ட்ஸ்ல இருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் மட்டும்தான் காதுல கேட்கும் அப்படின்னு நம்ம சயின்ஸ்ல பிசிக்ஸ்ல நம்ம படிச்சிருக்கிறோம். ஆஹ் அதுக்கு மேலே எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிடும். இருபது சதவீத மூளையை பயன்படுத்தினால், சரியா? முப்பது சதவீத மூளையை பயன்படுத்தினா என்ன தெரியுமா ஆகும்? ஒரு மனுஷனால கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நான் இங்க வரேன், எனக்கு சவுண்ட் எல்லாம் கேட்குது அப்படின்னா ஒரே ஒரு சவுண்டை மட்டும் அப்படியே பிக் பண்ணி அதை மட்டும் கேட்க என்னால முடியும். ஒரே இருக்கிற இப்போ சாப்பாடு வைக்கிறீங்க, அந்த சாப்பாடுல கரெக்டா எது புளிப்போ அந்த புளிப்பை மட்டும் எடுத்து என்னால சாப்பிட முடியும். என் நண்பன் எங்கோ தூரத்துல ரேடியோ கேட்டுட்டு இருக்கிறான், அந்த ரேடியோக்குள்ள புகுந்து, ஹைடா மச்சான் எப்படா இருக்க, நான் தானே பேசுறேன், இப்படி ரேடியோல வந்து இல்லடா என்னால அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், இதெல்லாம் இதெல்லாம் நம்மளால பண்ண முடியும். யாரோ ஒருத்தர் பைக்ல போயிட்டு இருக்காரு, அந்த பைக் அப்படியே ஆஃப் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். இதெல்லாம் நம்ப முடியுதா? முப்பது சதவீதம். இன்னொன்னு சொல்லட்டுமா, அங்க ஒரு பெப்சி டின் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை இப்படியே உட்காந்துக்கிட்டு கையில அப்படியே இழுத்து அந்த பெப்சி டின் அப்படி பிடிச்சு நம்ம கையில இங்க பிடிக்க முடியும். அதை நகர்ந்து வந்து நம்ம கைக்கு வந்துருமா? இதெல்லாம் நம்ப முடியுதா? பாத்தீங்களா? ஒரு ஐம்பது சதவீத மூளையை நீங்கள் பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் உங்களுடைய கடந்த கால ப்ரீவியஸ் பர்த், உங்களுடைய போன ஜென்மம், போன பிறவி முழுவதும் உங்களுக்கு தெரிந்துவிடும். அதுக்கு முந்தின பிறவி, இப்படி ஒவ்வொரு பிறவியாக நீங்க எடுத்த கதையெல்லாம் தெரிஞ்சிடும். நீங்க என்னவாக பிறந்தீர்கள் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். எண்பது சதவீத மூளையை பயன்படுத்தினீர்கள் என்றால், அதாவது நான் என்ன சொன்னேன், ஐம்பது சதவீத மூளையை பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுக்கு போன ஜென்மம் முந்தின ஜென்மம் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும். ஆனால் எண்பது சதவீத மூளையை பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களால டைம் டிராவல் பண்ண முடியும். ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போன ஜென்மத்துல இருக்கிறீங்கன்னா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு உங்களே பார்க்க முடியும். உங்க போன ஜென்மத்து அம்மாவை அப்பாவை அந்த வாழ்க்கையில அப்படியே நீங்க வாழ முடியும், நீங்க எப்படி பார்க்க முடியும். இப்படி டைம் டிராவல் பண்ணி கடந்த காலத்துக்கும் போக முடியும். ஆயிரம் வருஷம் கழிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கா மூவாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் போக முடியும். டைம் டிராவல் பண்ண முடியும். எண்பது சதவீதம். ஒரு தொண்ணூறு சதவீத மூளையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் ஒரு நபரை பார்க்கும் பொழுது அந்த நபருடைய முக்காலத்தையும் உங்களால் சொல்ல முடியும். ஒரு மரத்தை பார்க்கிறீர்கள் என்றால் அந்த மரம் ஒரு எப்போது நடப்பட்டது, அதோடைய விதை எப்படி இருந்தது, இப்ப எப்போது வெட்டப்பட போகிறது என்று ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது அதோடைய பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், கடந்த காலம், இப்ப நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையும் முக்காலத்தையும் சொல்ல முடியும். தொண்ணூறு சதவீதம். நூறு சதவீத மூளையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்கள் உடல் அப்படியே கரைந்து போய் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அப்படியே கலந்துவிடும், மேர்ஜ் ஆகிவிடும், கலந்துவிடும், கரைந்து போய்விடும். இதுதான் இந்த ஆராய்ச்சி. இங்க பாருங்க, நூறு சதவீத மூளையை பயன்படுத்தும் போது உலகம் முழுவதும் கரைந்து போய்விடும். இங்க பாருங்க, ஒரு உப்புக்கல் இருக்குல்ல, அந்த உப்புக்கல்லு இப்ப என் கையில வந்துட்டு உப்பு கல்லாக நிற்கிறது. அத ஒரு தண்ணியில அப்படி போட்டு அப்படியே கலக்கிட்டே வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணியில அந்த உப்புக்கல் எங்க இருக்குன்னா ஒவ்வொரு சொட்டிலும் இருக்கிறது. அதை எடுத்து நாக்குல வச்சீங்கன்னா உப்பு இருக்குது. ஒவ்வொரு சொட்டிலும் இருப்பது போல நீங்கள் நூறு சதவீத மூளையை பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் உங்கள் உடலே கரைந்து போய் உங்கள் ஆன்மா எல்லாமே கரைந்து போய் அப்படியே இந்த பிரபஞ்சம், உலகம் மட்டுமல்ல, சோலார் சிஸ்டம் மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுவதும் இந்த உப்புக்கள் கரைந்து போய் இருப்பது போல கரைந்திருப்பீர்கள் என்றால் என்ன அர்த்தம்னா, இங்க உட்கார்ந்துகிட்டு உங்களை நான் கான்டாக்ட் பண்ணாலும் நீங்க வருவீங்க. நான் வந்துட்டு அமெரிக்கால போய் உட்காந்துக்கிட்டு கான்டாக்ட் பண்ணாலும் நீங்க வருவீங்க. நான் ஸ்பேஸ்ல போயிட்டு இன்னும் பல கிலோமீட்டர் தூரத்துல ஸ்பேஸ்ல போயிட்டு உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் நீங்க வருவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் கடவுளாகி விட்டீர்கள் என்ற அர்த்தம். இந்த ஆராய்ச்சியை படித்து பார்த்து ரொம்ப வியப்பாக இருந்தது. ஆஹ் இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதை கேட்கும் போது ரொம்ப மேஜிக்கா இருக்குது. விட்டலாச்சாரியார் படம் பார்க்குற மாதிரி இருக்கு. சான்ஸே இல்லை, நம்ப முடியல. இல்ல அதுவும் குறிப்பா விளைஞ இளைஞர்கள் இதை பார்க்கும்போது ஆஹ் இன்னும் சொல்லப்போனா ஆஹ் வந்துட்டு தீகா கம்யூனிசம் இல்லாட்டினா வந்துட்டு ஆஹ் நாத்திகவாதம் பேசுகிற நண்பர்கள் இதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நம்பவே முடியாது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது இது எப்படி, இது நடக்கவே நடக்காது இருக்கும். இப்ப நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். இப்போ நீங்க நான்லாம் இருக்கோம்ல, நம்ம எல்லாம் மூன்று சதவீத நாலு சதவீத மூளையைத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறீங்கல்ல, கோல்டு மெடல் வாங்குறீங்கல்ல, எவ்வளவு திறமையா இருக்கிறீங்க. சிவாஜி கணேசன் மாதிரி, இன்னும் அமிதாப் பச்சன் மாதிரி, லியனார்டோ டி கேப்ரியோ மாதிரி எவ்வளவு திறமையா வந்துட்டு ஆக்ட் பண்றீங்க. என்ன இன்னும் சொல்ல போனா பணம் சம்பாதிக்கிறதுல எல்லாம் வந்துட்டு எலான் மஸ்க் மாதிரி, நம்மளுடைய பில் கேட்ஸ் மாதிரி எவ்வளவு திறமையா பணம் சம்பாதிக்கிறீங்க. நீங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், இப்ப நான் சொன்னேனே யார் யாரெல்லாம் சொன்னேனோ மூணு சதவீதம் தான். மூன்று சதவீத நாலு சதவீத மூளையை வைத்துக்கொண்டே எவ்வளவு திறமையான நண்பர்கள் நம்ம பக்கத்து வீட்டுல, எதிர் வீட்டுல, நம்ம உலகத்துல, நம்ம நம்ம எல்லோருமே மூன்று சதவீத நான்கு சதவீத மூளையை பயன்படுத்தி கொண்டு இவ்வளவு திறமையா இருக்கிறோமே. நல்லா நினைச்சு பாருங்க. பத்து சதவீதம் பயன்படுத்தினா, இருபது சதவீதம் பயன்படுத்தினா அந்த பெப்சி டின்னை பிடிக்க முடியாதா? ஐம்பது சதவீதம் பயன்படுத்தினா நம்மளுடைய ப்ரீவியஸ் பர்த், கடந்த பிறவியை வந்துட்டு ஞாபகத்துல கொண்டுட்டு வர முடியாதா? எனவே நம்ம இப்போ உட்காந்துக்கிட்டு நம்மளால ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நம்ம வந்துட்டு இல்ல இதெல்லாம் நடக்காது, இந்த இந்த ஆராய்ச்சியே தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, நமக்கெல்லாம் தேவை விஞ்ஞான ஆராய்ச்சி தானே. ஆஹ் நான் வந்துட்டு நான் சொன்னேனா இல்ல எங்க தாத்தா சொன்னாரா? நான் இந்த விஞ்ஞான ஆராய்ச்சியை எடுத்து சொல்கிறேன். ஆராய்ச்சி தானே முக்கியம் எல்லாத்துக்குமே. அதனால இந்த ஆராய்ச்சியே சொல்கிறது ஆஹ் இந்த இந்த சதவீதங்களில இந்த இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்ககிட்ட நான் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். வள்ளலாரை பார்க்கிறேன், பட்டினத்தாரை பார்க்கிறேன், இன்னும் சில சித்தர்களை பார்க்கிறேன். அவங்க எல்லாம் கரைஞ்சு போயிட்டாங்க, அப்படியே ஒளியோடு கரைந்து போயிருக்கிறார். பட்டினத்தார் அப்படி கரைஞ்சு போயிட்டாரு. இன்னும் ஒரு சில சித்தர்கள், திருமூலரை எடுத்துக்கொள்ளுங்கள், அப்படியே ஸ்பேஸ்ல டிராவல் பண்ணி எங்கேயோ போயிட்டு சனி கிரகம், குரு ஜூபிட்டர் அதெல்லாம் பார்த்துட்டு தொட்டுட்டு வந்திருக்கிறார். அப்படியே ஆன்மாவாக போயிட்டு வந்திருக்கிறார். இது எப்படி நடக்கிறது?
கண்டிப்பாக இதெல்லாம் எண்பது சதவீத தொண்ணூறு சதவீத மூளையை பயன்படுத்தின சித்தர்களால் நூறு சதவீத மூளையை பயன்படுத்தின வள்ளலார் கரைந்து போனது போல வரலாறில் இருக்கிறது. நான் உங்களிடம் இன்னொரு அனுபவத்தை உங்களிடம் நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னா, ஹாலிவுட்ல லூசின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒண்ணு எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்குல வெளிவந்த படம். இந்த ஆராய்ச்சியை அடிப்படையாக பேசிக்காக கொண்டு ஸ்கார்லெட் ஜோஹன்சன் அப்படிங்கிற நடிகை நடிச்சிருக்கிறாங்க. மார்கன் ஃப்ரீமன் அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்துட்டு ப்ரொஃபஸரா நடிச்சிருப்பார். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இவங்க நடிச்ச அந்த படம் லூசி, எல் யூ சி ஒய், அந்த படம் வந்துட்டு இந்த ஆராய்ச்சியை அடிப்படையாக கொண்ட கதை. வேணும்னா பாருங்க. எனவே ஆஹ் இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. இந்த இந்த விஷயத்தை பத்தி நான் ஒரு ஆஹ் ஐயா கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு ஜடாமுடி வச்சுட்டு ரொம்ப ஸ்டைலா இருப்பாரு. ஆஹ் அவர்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறப்போ ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டார். என்ன கேட்டாருன்னா, இந்த ஆராய்ச்சியா பண்ணுனாங்களா, பத்து சதவீதம் இருபது சதவீதம் ஐம்பது சதவீதம் இதெல்லாம் பண்ணுனாங்களா? நான் ஒண்ணு கேட்கிறேன், மூன்று சதவீதம் தானே நம்ம நம்ம எப்படி வந்துட்டு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு. நம்மளே மூணு சதவீதம் தான், இன்னும் மூணு சதவீதத்தை தாண்டவே இல்லை. நம்மளால எப்படி எண்பது சதவீதம் நூறு சதவீதம் அப்படிங்கறதெல்லாம் தெரியும், அது எப்படி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயா கேட்டார் என்கிட்ட. அந்த ஐயாவுக்கு சரியான பதில், உங்களுக்கும் அந்த குழப்பம் இருந்ததுன்னா அதுக்கான சரியான பதில் நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஒன்று, ஆஹ் மலம் இருக்கிறதே, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள் மலத்துடைய சுவை வந்துட்டு புளிப்பு என்று சொல்கிறார்கள். அவர்கள் எப்படி கண்டுபிடித்தார்கள்? சாப்பிட்டு பார்த்தார்களா? தொட்டு நக்கி பார்த்தார்களா? கிடையாது. அதை வந்துட்டு ஒரு சில கருவிகளை வைத்து, மைக்ரோஸ்காப் இல்லாட்டினா இன்னும் ஒரு சில கருவிகளை வைத்து அதுக்குள்ள என்ன ஆசிட் இருக்கு, அதுல இருக்கிற காம்போனன்ட்ஸ் எல்லாம் என்ன, என்ன உணவு இருக்குது அப்படிங்கிறத வச்சு இது என்ன சுவை அப்படிங்கிற முடிவுக்கு, கன்க்ளூஷனுக்கு வர முடியும் என்பதனால் அதெல்லாம் வந்துட்டு தொட்டு பார்த்து சுவைச்சு பார்த்து தான் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இங்கே உட்காந்துக்கிட்டே, நாசால உட்காந்துக்கிட்டே, விண்வெளி கூடத்துல உட்காந்துக்கிட்டே, இஸ்ரோல உட்காந்துக்கிட்டே எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துல விண்வெளியில இருக்கிற ஏதோ ஒரு நட்சத்திர கூட்டத்தை, ஏதோ ஒரு பிளானட்டை வந்துட்டு கரெக்டா ஆராய்ச்சி பண்ணி உட்காந்துக்கிட்டு எப்படி சொல்ல முடிகிறது சொல்லுங்க? ஏன் நீ தொட்டு பார்த்தியா, போய் பார்த்தியா? மனிதன் போய் பார்த்தது நிலாதான். இப்போதைக்கு தான் வந்துட்டு செவ்வாய் இவ்வளவு தூரம் தான் போயிருக்கிறாரு. இன்னும் சூரியனுக்கோ புளூட்டோவுக்கு கூட இன்னும் போகல. அப்படி இருக்கிறப்போ எங்கேயோ எத்தனையோ லைட் இயர்ஸ் தூரத்துல இருக்கிற ஒரு நட்சத்திர கூட்டத்தை பத்தி எப்படி சொல்ல முடிகிறது என்றால் அதற்கான கருவிகள் எல்லாம் நம்மிடம் இருக்கின்றன. இன்னும் ஒரு சில உதாரணங்கள் எல்லாம் நான் சொல்வேன். ஆனாலுமே எனவே இதெல்லாம் நீ எப்படி சொல்ற, இதெல்லாம் எப்படி சொல்ற, மூன்று சதவீத மூளை தான் மனிதனுக்கு இருக்கிறது, அதை எப்படி ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னா, மூளையை எடுத்து வச்சு கரெக்டா இது வந்துட்டு பத்து சதவீதம்னா என்ன பண்ணும், இருபது சதவீதம்னா என்ன பண்ணும்னு கரெக்டா ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறாங்க. நூறு சதவீதம்னா இந்த மூளை வந்துட்டு அந்த மனிதனை என்னவாக ஆக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இன்னும் தொடலை அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்துட்டு இந்த ஆராய்ச்சியை தப்புன்னு நம்ம சொல்லக்கூடாது. எனவே இப்போ இந்த இந்த உரையை நான் ஆரம்பித்த பொழுது ஒரு சர்ச்சையை எடுத்து இந்த ஆராய்ச்சியை நான் தொடர்ந்தேன். அது என்னன்னா, இளைஞர்கள், பொதுமக்கள், நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு கடவுள் அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை, கடவுள் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, ஜாதகத்து மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, சகுனங்கள் மேல எல்லாம் நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் வந்துட்டு absurd, I don't believe in that அப்படின்லாம் சொல்கிற நண்பர்களுக்காக இந்த ஆராய்ச்சியை நான் சொல்கிறேன். நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எல்லாம் மூன்று சதவீத மூளையை பயன்படுத்தி கொண்டிருக்கும் நண்பர்கள். நீங்கள் இவ்வளோ பெரிய மூளையையும் இவ்வளோ பெரிய விஷயத்தையும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் விஷயத்தையும் கடவுளையும் ஆஸ்ட்ராலஜியையும் சகுனங்களையும் சந்தேகப்படுவது, கன்க்ளூஷனுக்கே முடிவுக்கே வருவது, இதில் எனக்கு நம்பிக்கையே இல்லை என்று சொல்வது உண்மையிலேயே உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வது. ஏனென்றால் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் மூன்று சதவீதம் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், முடிவுக்கு வரக்கூடாது. நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லட்டுமா? ஒரு தடவை ரெண்டாயிரத்தி ஏழு போல நான் வந்துட்டு சென்னையில இருந்து மதுரைக்கு நான் போறேன். மதுரைக்கு போயிட்டு யதார்த்தமா சொல்றேன், ஏமா நான் வந்துட்டு நம்ம வண்டியூர்ல ஒரு நாடி ஜோதிடம் இருக்குது, ரொம்ப நாளா போய் பார்க்கணும்னு இருக்கிறேன், நாளைக்கு காலையில போறேன். சரி போயிட்டு வாடா. அடுத்த நாள் காலையில இருந்துச்சு நான் வண்டியூருக்கு நான் போறேன். அங்க அது ஒரு கிராமம். அந்த கிராமத்துல குட்டி பசங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க. தம்பி எங்கப்பா இருக்கு அந்த அகத்தியர் நாடி ஜோதிடம்? கூட்டிட்டு போனாங்க. அங்க ஒரு வீட்டுல அகத்தியர் நாடி ஜோதிடம் போர்டு போட்டு இருக்கிறாங்க. உள்ள போறேன், மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னை கூப்பிட்டுட்டு ஒரு சின்ன பேப்பர்ல இந்த தம் பிரிண்ட் அதை மட்டும் அந்த நாடி அந்த நாடியை மட்டும் மூணு தடவை வாங்கிட்டாங்க. என்னோட பேரு எதுவுமே கேட்கல. நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டாங்க. நான் சென்னையில இருந்து வரேன். சென்னை நோட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பேப்பரை கிழிச்சுக்கிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் உங்க நாடியை நாங்க கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓலைச்சுவடி. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இது யாரோட பேப்பர், இது யாரோட தம் பிரிண்ட், சென்னையில இருந்து வந்தவர் அப்படின்னு சொன்னா நான் கை தூக்குனேன். உள்ள வாங்க, உங்க ஓலைச்சுவடி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நான் உள்ள போறேன். அங்க ஒரு சாமியார் கொண்டை போட்டுட்டு தாடி வச்சுட்டு அந்த ஓலைச்சுவடி கையில பிடிச்சபடி உட்கார்ந்து இருக்கிறார். நான் எதிரில் உட்கார்றேன், கதவை மூடியாச்சு. அவர் சொல்றார், எஸ் நோ, ஆமாம் இல்லை, இதை தவிர வேறு எதுவும் சொல்லாதே அப்படின்னு சொன்னார். சரிங்க. அவர் கேள்விகள் கேட்கிறார். ஒரு சில கேள்விகள் ஆமாம்னு வந்துச்சு, ஒரு சில கேள்விகள் நோன்னு வந்துச்சு. இப்படி போயிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்துல அவர் சொன்னாரு, இது இல்ல உன்னோட ஓலை, நான் போயிட்டு இன்னொரு ஓலை எடுத்துட்டு வரேன்ட்டு இன்னொரு ஓலை எடுத்துட்டு வந்தார். அந்த ஓலையை வைத்துக் கொண்டு அவர் கேள்விகள் கேட்டுக்கொண்டே வந்தார். ஒரு ஒரு கேள்விக்கும் எஸ் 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 எஸ்.
நீங்கள் உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறீர்களா? ஆமாம். உங்களுடைய அப்பா வந்துட்டு ஒரு அரசாங்க துறையிலே உயர் அதிகாரியாக இருக்கிறாரா? ஆமாம். நீங்கள் வந்துட்டு நான்கு குழந்தைகளில் மூத்தவனா? ஆமாம். நீங்கள் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு குரு மாதிரியான ஸ்தானத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆமாம். நீங்கள் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி இருக்கிறீர்களா? ஆமாம். வெளிநாட்டுக்கு போயிட்டு அவார்டெல்லாம் வாங்கி இருக்கிறீர்களா? ஆமாம். இப்படி கேள்விகள் கேட்டுக்கொண்டே வருகிறார். நீ நாகராஜனா? ஓ my God, உன் அப்பா பெயர் வீரணசுவாமியா? உன் அம்மா பெயர் முத்துலட்சுமியா? டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இதில் நீ பிறந்தாயா? உன்னுடைய ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரமா என்று படிப்படியாக சொல்லி டர்ரு டர்ருன்னு கோடு போட்டு இது உன்னுடைய ஜாதக கட்டமா என்று கேட்டார். அசந்து போய்விட்டேன். அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. நான் நேரா நான் போறேன், ஆஹ் யாரும் என்னை அவர்கிட்ட அறிமுகப்படுத்தல. நேரா போறேன், டக்குன்னு உட்காந்து எப்படி இந்த இதை வந்து நான் ஒருத்தர்கிட்ட கேட்கிறேன். ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி ஊர் உலகத்துல டேட்டா பேஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. எப்படிங்க, என்னது, எப்படி எல்லாருடைய டேட்டா பேஸும் கலெக்ட் பண்ணி வைக்க முடியும்? இன்னைக்குதான் நாகராஜ் வர்றான்றதெல்லாம் எப்படி தெரியும்? எத்தனை மில்லியன் பீப்புள் இருக்கிறாங்க, வெள்ளக்காரங்களோட டேட்டா பேஸ் எல்லாம் எப்படி கலெக்ட் பண்ண முடியும்? சோ கொஞ்சம் குடஞ்சு பாக்குறேன். இந்த நாடி ஜோதிடம் என்கிற விஷயத்தை செய்து கொடுத்தவர் அகத்தியர். அவர் எவ்வளவு பெரிய மகான். அகத்தியர் ரிஷி, அகத்தியர் முனிவர், அகத்தியர் அகத்தியர் மட்டும்தான் இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் வர்றாரு. அகத்தியர் வந்து பதினெட்டு சித்தர்களுக்குள்ளேயும் வர்றாரு, முனிவர் விலையும் வர்றாரு, சப்த ரிஷிக்குள்ளேயும் வர்றாரு. ரிஷியாகவும் இருக்கிறார், முனிவராகவும் இருக்கிறார், சித்தராகவும் இருக்கிறார், ஒரு நல்ல துறவியாகவும் இருக்கிறார். எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் வகிக்கிற ஒரு உத்தமமான ஒரு கடவுள் அகத்தியர். அவர் வந்துட்டு ஒரு பெரிய சயின்ஸ் பண்ணி கொடுக்கிறார். அந்த சயின்ஸுக்கு பேரு நாடி, நாடி ஜோதிடம். அது ஒரு பெரிய அல்காரிதம், அது வந்துட்டு ஒரு பெரிய அல்காரிதம். அதுல இந்த விஷயம்லாம் வருது. எனவே ஆஹ் இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ இந்த மாதிரியான பெரிய பெரிய ஆட்கள் அவங்க எல்லாம் தொண்ணூறு சதவீதம், நூறு சதவீதம், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம்லாம் வந்துட்டு மூளையை பயன்படுத்தி திருமந்திரம், அகத்தியருடைய வாக்குகள் அப்படிங்கலாம் வந்துட்டு வச்சுட்டு போயிருக்காங்க தெரியுமா? நம்ம வந்துட்டு கத்துக்குட்டிகள் மூன்று சதவீதம் பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? அதெல்லாம் ரெடிமேடா இருக்கு, அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு நம்பி விடுவது, அவ்வளவுதான். கடவுள் இருக்கிறார் என்று தொண்ணூத்தைந்து சதவீதம் பயன்படுத்திய அவர்கள் எல்லாம் சொல்லி வைத்து சென்றிருக்கிறார்கள். ஆஸ்ட்ராலஜி, நாடி ஜோதிடம் அதெல்லாம் அப்படியே கரைச்சு குடிச்சு பூமிக்கு கொட்டி கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். சகுனங்களை எல்லாம் நம்மளுடைய பஞ்சாங்கத்தில எல்லாம் வச்சு பள்ளி கத்துனா என்ன, பூனை குறுக்கு ஓடுனா என்னன்னு ஒண்ணு ஒண்ணு புட்டு புட்டு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மூளையை பயன்படுத்தியவர்கள். அவர்கள் சொன்னதெல்லாம் அப்படியே ரெடிமேடாக இருக்கிறது. சட்டையை வாங்கி தச்சுக்கிறத விட ரெடிமேடு அப்படியே வாங்கி மாட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்? எதுக்கு நம்ம உட்காந்து மெனக்கெட்டு மறுபடியும் ஆராய்ச்சி பண்றது? அவங்களே ஆராய்ச்சி பண்ணி வச்சுட்டாங்க. எனவே அதை அப்படியே ரெடிமேடாக ஏற்றுக்கொள்வது. இதுதான் கடவுள் மீது, சாஸ்திரங்கள் மீது, ஜாதகம் மீது, இந்த சகுனங்கள் மீது குழப்பமாக இருக்கிற நண்பர்களுக்காக கொடுக்கிற விடை. எனவே இந்த உரையை முடிப்பதற்கு முன்பாக நான் இப்படி சொல்கிறேன், don't conclude. தயவு செய்து ஒரு முடிவுக்கு வராதீர்கள். கடவுள் இல்லை, ஜாதகம் பொய், சகுனம் எல்லாம் வந்துட்டு மூட நம்பிக்கை, முடிவுக்கு வராதீர்கள். உங்களுடைய இதயத்தை எப்பொழுதுமே திறந்தே வைத்திருங்கள். எப்பவாவது ஒரு நாள் உங்களுக்கு கடவுள் உண்மை என்று புரிய வரும். இதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய நமக. நன்றி.